Sorry ass D J.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான Ashok Leyland fourteen wheel cabin chassis நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் B S four வண்டி, த்ரீ செவன் ஒன் எயிட் வேரியண்ட்டுங்க. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி நண்பர்களே. வண்டியோட கேபின் பார்த்தீங்கன்னா புது கேபின் போட்டிருக்குங்க. திருச்செங்கோடு வெள்ளிங்கிரி மோட்டார்ஸில் போட்டிருக்க கேபின் புது கேபின் நண்பர்களே. வண்டியுடைய எஃப்சி ரெண்டு வருஷம் வந்துருங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் உங்களுக்கு எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் அப்படி வரும். வண்டியுடைய டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பதினாலு டயருமே புது டயர் நண்பர்களே, ரேடியல் டயரு. வண்டி கிட்டத்தட்ட புது வண்டி கண்டிஷன் தான். ஸோ கேபின் சேசிஸ் உங்களுக்கு டேங்கரோ ஸ்கெலிட்டனோ ஸோ கண்டெய்னர் அப்ளிகேஷனோ இல்லை உங்களுக்கு பஃப் கண்டெய்னரோ உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன் வேணாலும் உங்களுக்கு கேபின் சேசிஸ் புது வண்டிக்கு நிகரான B S four வண்டி தேவைப்படுதுன்னா இந்த வண்டி நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வெள்ளிங்கிரி மோட்டார்ஸ்லாம் புது கேபின் போடணும்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டு டு மூணு மாதம் ஆயிரும். உங்களுக்கு ரெடி ஃபினிஷிங் கண்டிஷன்லாம் உடனடியாக நீங்கள் எந்த அப்ளிகேஷன் வேணுமோ போய் பயன்படுத்தக்கூடிய கண்டிஷனில் ரெடியாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த மில்க்கு டேங்கர் இந்த மாதிரி பஃப் கண்டெய்னர் உடனடியாக டெண்டருக்கு வண்டி விடணும், உடனடியாக எனக்கு வண்டி தேவைப்படுதுன்னா வண்டி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம் நண்பர்களே. இன்றைக்கி வந்தீங்கன்னா நாளைக்கு கண்டெய்னரோ இல்லை ஸ்கெலிட்டனோ என்ன வேணுமோ போட்டு உடனடியாக வண்டி லைனுக்கு கூடிய கண்டிஷனில் இருக்குது. ஸோ டயர் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு டயருமே புது டயருங்க, ரேடியல் டயரு. ஸோ வண்டியுடைய என்ஜின் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ரெண்டு சில்லறை தான் ஓடி இருக்குங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் இருபதாயிரம் அவ்வளோ தான் ஓடி இருக்கும். நான் இப்போ இப்போ லைலாண்டில் நம்ம ஸ்கேன் டூல் போடுறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ வண்டியில் கட்டு பின்புஷுங்க, ரெண்டு ரெண்டு பட்டை கொடுத்து கட்டடிச்சு பின்புஷ் வேலை கம்ப்ளீட்டாக ஏ டு ஜெட் எல்லா வேலையுமே பார்த்துருக்குங்க. அண்டர் பார்ட்ஸை பொறுத்தவரையில் engine oil, gear box oil, crown oil கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்குங்க. Oil filter, air filter, diesel filter கம்ப்ளீட்டாக பூசு. க்ரௌன் பண்ணி இறக்கி செக் பண்ணி மாட்டிருக்குங்க. கிளச் பிளேட் லோடிங் அசம்பிளி கம்ப்ளீட்டாக பூசு. பம்பு நாசில் சர்வீஸ்லேருந்து ரேடியேட்டர் சர்வீஸ் வரைக்கும் எண்ட் டு எண்ட் எல்லாமே வண்டியில் செக் பண்ணி அலைன்மெண்ட் பார்த்து கிரீஸ் அடிச்சு நிப்பாட்டிருப்பாங்க. வண்டி மிக மிக தெளிவான கண்டிஷனில் இருக்கும். நேரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நாங்கள் சொல்கிற கண்டிஷனில் வண்டி தரமாக இருக்குன்னு. ஸோ வண்டியை வந்து நேரில் பாருங்கள் நண்பர்களே, வண்டி எடுத்து ஓட்டி பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய தரம் வண்டியில் இருக்காங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். மார்க்கெட்டில் இந்த கிலோமீட்டரில் இந்த கண்டிஷனில் வண்டி நீங்கள் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பரோட உடனே தொடர்பு கொண்டு இந்த வண்டி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, கேபின் சேசிஸ் B S four வண்டி. உங்களுக்கு எந்த மாதிரி அப்ளிகேஷன் வேணாலும் பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு பாடியே போகணுன்னா கூட வண்டியோட லென்த் முப்பது அடி பாடி சேஸ் ஒட்டு வச்சு தெளிவாக ரெடி பண்ணியிருக்கு. இல்லை எனக்கு ஸ்கெலிட்டன் பர்பஸ் தான் வேணும் அப்படின்னா நம்ம ஸ்கெலிட்டனும் போட்டு கொடுக்கலாங்க. இல்லை உங்களுக்கு டேங்கரோ இல்லை ஆசிட் டேங்கரோ உங்களுக்கு பல்கரோ என்ன அப்ளிகேஷன் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அப்ளிகேஷன் சூட் ஆகக்கூடிய கண்டிஷனில் மிக தெளிவாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த வண்டியை விலை பேசுகிறீங்க, வண்டியை ஓட்டி பார்த்து உங்களுக்கு ஏதாவது நிறைய குறைகள் இருந்தாலும் அனைத்து வேலையும் உங்களுக்கு தரமாக கிட்டேருந்து செஞ்சு கொடுத்து வண்டி நீங்கள் லைனுக்கு எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் பக்காவாக சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. ஸோ வண்டி இருக்கக்கூடிய இடம் திருச்செங்கோடுங்க, நம்ம JM Auto Consulting ஆஃபீஸில் நிற்கிது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதே மாதிரி கேபின் சேசிஸ் வண்டி தேடிட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வண்டியிலே பாடி போடணும் எனக்கு, இல்லை டிப்பர் போடணுங்க, உங்களுக்கு என்ன மாதிரி அப்ளிகேஷன் எந்த மாதிரி கேட்குறீங்களோ எல்லா வகையிலுமே நம்ம சப்போர்ட் பண்ணி வண்டி ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ நான் சொன்ன மாதிரி எல்லாமே கம்ப்ளீட் எல்லா ஃபில்டர்ஸுமே நியூ ஃபில்டர்ஸுங்க.
ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் கேபின் சேசிஸ் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க பெரும்பாலும் பாடி வண்டி வாங்கி பாடி இறக்கிட்டு தான் நம்ம கணக்கு பார்ப்போங்க. அப்படி கணக்கு பார்க்கக்குள்ள உங்களுக்கு மார்க்கெட் வண்டியோட அடக்கம் ரொம்ப ஜாஸ்தியாயிரும். ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய புது வண்டி கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி உங்களுக்கு மார்க்கெட்டுக்கு ரீசனபிளான ப்ரைஸில் கிடைக்கும். கம்ப்ளீட் புது வண்டி கண்டிஷனில் கிடைக்குங்க. வண்டியோட என்ஜின் கண்டிஷன் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது ஸ்கேன் டூல் போட்டு பார்க்கும்போது எடுத்த கிலோமீட்டர் ரீடிங்க ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ வழியில் இந்த மீட்டர் வேலை செஞ்சு ரீப்ளேஸ் பண்ணியிருக்க மாட்டேங்க. அதனால் உங்களுக்கு அந்த கிலோமீட்டர் குறைவாக காமிக்கும். மீட்டரில் இருபத்தையாயிரத்தி அறநூற்றி பத்து மீட்டர் ரீடிங்கு. ஆனால் உங்களுக்கு ஆக்சுவல் கிலோமீட்டர் ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ கேபின் இன்டீரியர்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு வெள்ளிங்கிரி அண்ணனுடைய வேலைப்பாடு உங்களுக்கு நீங்கள் வண்டிக்குள்ளே ஏறினாலுமே தெரியும். Cut and dash flash cut and டேஷாக இருக்குங்க. இந்த பானட் பலகையிலேருந்து டேஷ்போர்ட்லேருந்து உங்களுக்கு கேபின் டாப் அமைப்பு வரைக்கும் அத்தனையுமே ஒரு கஸ்டமர், ஒரு டிரைவர் எந்த அளவுக்கு ரசித்து வண்டி ஓட்டுவாரோ அந்தளவுக்கு மிக தெளிவாக கட்டியிருப்பார். ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதனுடைய வண்டியில் ஸ்டேரிங்கில் உட்காந்து அதனுடைய அமைப்பை பார்க்கக்குள்ளேயே அந்த சைடு கண்ணாடி வியூவாக இருக்கட்டும், உங்களுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் வியூவாக இருக்கட்டும், எல்லாமே தரமாக இருக்குங்க. அதேமாதிரி வண்டிக்குள்ளே ஃப்ளாட் கட் அண்ட் டேஷாக இருக்கனால உங்களுக்கு சமைக்கிறதுக்கோ மெட்டீரியல் வைக்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியாக இருக்குங்க கேபின் இன்டீரியரு. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் நேரில் வந்து பாருங்கள் நண்பர்களே. ஒரு டைம் நீங்கள் திருச்செங்கோடு வந்தீங்கன்னா நம்ம திருச்செங்கோடு கோர்ட்டுக்கு பேக் சைடில் தான் நம்ம ஆஃபீஸு. ஒரு தடவை வந்து விசிட் பண்ணுங்கள். வண்டி எந்த அளவுக்கு தரமாக நாங்கள் வேலைப்பாடு செஞ்சு வண்டி ரெடி பண்ணுறங்கிறது உங்களுக்கு நேரடியாக வந்து பார்க்கக்குள்ள தான் தெரியும். எல்லா வண்டியுமே மிக தெளிவாக ஒரு கஸ்டமர் கிட்டேருந்து வேலை செஞ்சால் அந்த கண்டிஷன் வேலை செய்வோம், அந்த மாதிரி தான் வண்டியை வேலை செய்கிறோம். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதே மாதிரி வண்டி தேடுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.